அதாவது ஒருத்தர் வந்து நான் நிறைய பண்றேன், அடுத்தவங்க எனக்கு கம்மியா பண்றாங்க. ஆனா சொல்லும்போது அவர்கள் நிறைய பண்ணுவது போல் காட்டிக்கொள்கிறார்கள். ஆனா அவங்க நிறைய வாங்குறாங்க. ஆனா அதை வெளியில சொல்லும் போது இல்ல இல்ல ரொம்ப கம்மி, இங்க இருந்துதான் நிறைய போகுது அப்படின்னு சொல்லும் போது எனக்கு கோபமாக வந்து விடுகிறது. அதை நான் எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டாங்க. இந்த ரெண்டு விதமா எடுத்துக்கலாங்க. ஒண்ணு வந்து ரொம்ப சிம்பிளா, டேக் it ஈஸியா, ஜோக்கா, காமெடியா, ஜாலியா எடுத்துக்கிற வேண்டிய விஷயம் இது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா வேணா அந்த ஜோக்கை வேணா போட்டு பாருங்க. சுந்தர் சியும் வடிவேலும் ஜோக் அது. இந்த வடிவேலு வந்து வடிவேலுக்கும் சுந்தர் சிக்கும் சண்டை வந்துடும். அப்ப வடிவேலு சொல்லுவான், ஏ நீ மட்டும் என் ஏரியா பக்கம் வந்த அவனை ஒண்ணு கொன்றுவேன் அப்படின்னு, நான் யார் தெரியுமா, என் ஏரியால நான் பெரிய தாத்தா அப்படி இப்படின்னு பயங்கரமா சொல்லுவான். அப்புறம் சுந்தர்சி வந்து அந்த ஏரியா பக்கம் போயிடுவான். ஏரியா பக்கம் போன உடனே அவன் சொல்லுவான், என் தெரு பக்கம் வந்த பின்னி படல் எடுத்துருவேன் அப்படிம்பான். அப்புறம் தெரு பக்கம் போயிடுவான். தெரு பக்கம் போனா என்ன சொல்லுவானா, இன்று வந்து வியாழக்கிழமை சனிக்கிழமை நான் விரதம், யாரையும் அடிக்க மாட்டேன், நீ நாளைக்கு வந்து பாரு பின்னி எடுப்பேன் ஏதோ சொல்லுவான். அப்ப மறுநாள் வந்து வரும்போது சொல்லுவான், இங்க சின்ன பசங்க எல்லாம் இருப்பானுங்க, மிரண்டுருவானுங்க, அதனால நான் உன்னை அடிக்கல, நீ வேணா வீட்டு பக்கம் வா பா அப்படின்னு சொல்லுவான். கடைசியில வீட்டுக்குள்ளேயே போய் நின்றுவான். வீட்டுக்குள்ள போனோன்னா அவன் காலில் போய் விழுந்துருவான். இதுல சுந்தர்சி வந்து உங்களை மாதிரி கோவப்படலை. ஏங்க அவன் கோழைங்க, கோழையா இருந்துகிட்டு தன்னை வீரன் வீரன் சொல்றான், எனக்கு கோவமா வருது, அவன் எவ்வளவு பெரிய கோழை, பயந்தாங்குள்ளி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் எவ்வளவு பெரிய வீரன், நான் அசட்டையும் 10 பேரை அடிப்பேன், ஆனா அவன் என்ன சொல்றான் தெரியுமா, நான் வீரன், நான் 10 பேரை அடிச்சிருவேன், அவன் வந்து நான் என் ஏரியாவில நான் தாத்தா அப்படின்னு அவனை சொல்லும் போது எனக்கு வயிறுலாம் எருது, எனக்கு கோபமா வருது அப்படின்னு சுந்தர்சி சொல்லல. சுந்தர்சி வந்து ஒரு இடத்துல சொல்லுவான், ஒரு இடத்துக்கு திடீர்னு அந்த ஏரியா பக்கம் போக வேண்டியது, எனக்கு வந்து ஒரு காமெடி சிக்கிருச்சு, டைம் பாஸ் சிக்கிருச்சு, நீ போடா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வருவான் அவன்கிட்ட. ஸோ அவன் வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு காமெடியனாக ஒரு ஒரு அதை கன்சிடர் பண்ணாம பாக்குறான். ஏன்னா அதுல பொய்ன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்கு ஏன் இவ்வளோ ஒரு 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 உருவத்தை கொண்டு வந்து நம்ம கொடுக்குறோம் அது உண்மை, அவங்க கொடுக்கல அது உண்மை, கொடுக்குறோம்னு பொய்ய சொல்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வடிவேல் மாதிரி அவன் கோழையா இருக்கிறான், ஆனா தன்னை வீரன் வீரன்ட்டு அவனே காட்டிக்கிறான் பாவம். ஸோ இப்போ அவனுக்கே தெரியுது அவன் கோழைன்ட்டு, அதனால அவன் வீரன் வீரன் வெளியில வந்து பிரகடனம் பண்ணிக்கிறான்னா அதை சாதாரணமா எடுத்துட்டு காமெடியா பார்த்துட்டு ரிலாக்ஸ்டா பரிதாபப்பட்டு போறதை விட்டுட்டு எனக்கு கோவம் வருதே அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நமக்கு கோவம் வந்தாலே கொடுக்கும் நிலையில இருந்த நாம் வந்து அங்க கான்ஃபிளிக்டா உட்காந்துருக்கோம். நானும் நீயும் சமம் அப்படின்னு இருந்தாதான் வந்து இந்த கோபம்லாம் வரும். நீங்க தான் மேல இருக்கிறீங்க, எக்கச்சக்கமா கொடுத்துட்டு இருக்கீங்க. வாங்குறவளுக்கு கில்ட்டி ஃபீலிங்கு, அவங்களுக்கு கூட இல்லை, அந்த அம்மாவுக்கு கில்ட்டி ஃபீலிங்கு. உடனே இல்லை இல்லை அப்படின்ட்டு அதுவா பூசி முழப்பி புலம்பி தன்னை ஆட்டி கொண்டு தன்னை தேத்தி கொண்டு போய் சென்று கொள்கிறது. இதுல நமக்கு என்ன நஷ்டம், நமக்கு என்ன கஷ்டம், இதுல நமக்கு என்ன கோபம்? அப்ப நான் கொடுக்குறேன்ட்டு பிரகடனப்படுத்தணுமா? நம்ம உடனே நியாயம் தர்மம், அவங்க எப்படி பொய்ய சொல்லலாம், இல்லாத விஷயத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒவ்வொன்றா கொண்டு வரும். இது நியாயம் தர்மம் கொண்டு வந்து என்ன பண்ண போறோம்? அது காமெடியா பார்த்து ரசிச்சுட்டு போக வேண்டியதானே. சின்ன குழந்தை சொல்லல, உன்னை நான் அடிச்சிடுவேன் உன்னை கொன்றுவேன்னு ஒரு சின்ன ஒரு 3 வயசு குழந்தை உங்களை பார்த்து சொன்னா கோபப்படுறோம்ப்பா, நம்ம கூட பயப்படுற மாதிரி நடிப்போம். பயந்துட்டே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அட காமெடியா ஜாலி. ஏன்னா அவன் வந்து உண்மையிலேயே வலுவிழந்தவன். அவனை வந்து பரிதாபமா தான் போடணும் பார்க்கணும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது, இன்னும் நீங்க மேல உயர்ந்த நிலைக்கு போனீங்கன்னா சரி எடுத்துக்கிட்டோமே, அவங்க கொடுக்கறதா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கட்டுமே, தன்னை வீரன் என்று நினைத்து கொண்டாவது அவன் சந்தோஷமாக இருக்கட்டுமே, தன்னை வந்து கர்ண பரம்பரை நினைத்து கொண்டாவது சந்தோஷப்பட, அந்த நினைப்பு அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுல, let it be happy. So அப்ப அந்த நினைப்பு அவனை வந்து கர்ணனாக்கும் இல்லையா? நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்ட்டு பொய்ய சொன்னாலும் அந்த பொய் ஒரு நாளைக்கு உண்மையாயி நான் வீரன் நான் வீரன்ட்டு ஒரு கோலை சொல்லிட்டு இருந்தாலும் அது வந்து சப்கான்சியஸ் போய் ஒரு நாள் வீரனாக வாய்ப்பு இருக்குது அல்லவா? சோ அதுக்கு அவன் தவம் செய்கிறான், பாவம் இருக்கட்டும், அவன் கண்டிப்பாக அவனும் கொடுக்கும் நிலைக்கு வருவான். அவன் கொடுக்க ஆசைப்படுகின்றான், அவன் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். அதையே நான் வந்து இவர் பாடினார் இல்லையா, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் பாடடி கும்மி பாப்பாம்பர். சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே சுதந்திரம் அடைச்சிட்டோம்னு நினைச்சுக்கோன்னு அட்வான்ஸ் திங்கிங். அதனால வந்து வீரம் இல்லாம எனக்கு வீரம் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோ. நான் கொடுக்கும் பிச்சை எடுக்கும் நிலையில இருந்தாலும் நான் கொடுக்கும் நிலையில இருக்குன்னு நினைச்சுக்கோ. அப்பதான் நான் அடுத்து வந்து கொடுக்கும் நிலைக்கு போவோம் அப்படிங்கிறதுக்கு இறைவன்ட்ட அவங்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு கொடு, அவங்களையும் மேலேத்து, அவங்களுக்கும் அந்த இன்ஃபீரியர்ஸை கட்டு எடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிலாக்ஸ்டா அதை லவபிளா அன்பா பார்த்து வேண்டிட்டு எளிதாக சாதாரணமாக கடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை ஐயோ அவங்க போய் சொல்றாங்க. அவங்க கீழே இருக்கிறவன் பொய்யை தானே சொல்லுவான், நான் மேலு மேலுன்ட்டு. மேல இருக்கிறவன் அதை பார்த்துட்டு சாதாரணமா போக வேண்டியதானே. நான் வந்து சொல்லுவான்ல, நான் சின்ன பகவதி அப்படின்ட்டு பயங்கரமா அவன் வந்து பில்டப் கொடுத்துட்டே இருப்பான். ஸோ அதனால அதை வந்து ஒரு வீரன் பார்க்கும்போது என்ன நினைப்பான், பார்த்துட்டான் ஓகே ஓகேன்ட்டு சாதாரணமா நடந்து போவான். இதுல அவன் கோவப்படுறதுக்கோ பதறதுக்கோ டென்ஷன் ஆகிறதுக்கோ அப்படி வந்து ஆயிட்டானால அவன் நிலைக்கு இவன் இறங்கிட்டான்னு அர்த்தம். ஸோ அப்படி இல்லாம அதை சாதாரணமா பார்த்துட்டு அவங்களையும் வந்து மேல வரணும்னு அவங்களும் கொடுக்கும் நிலைக்கு ஆசைப்படுறாங்கன்ட்டு ஃபீல் பண்ணி அவங்களுக்காக இறைவனை வேண்டி சந்தோஷமாக கடந்து செல்ல முயலுங்கள். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர். புரிஞ்சதா?